வீட்டு வேலைக்கு வரக்கூடாது, கம்பெனி வேலைக்கு தான் வந்து போகணும். ஏன்னா கம்பேர் பண்ணும்போது என்கிட்ட கிட்ட வீட்டு வேலையை விட கம்பெனி கம்பெனி வேலை தான் வந்து பெஸ்ட்டு கைஸ். உண்மையில அதுதான் பெஸ்ட்டு. அப்போ நீங்கள் கேட்பீங்க, அப்போ நீ ஏன்டா இங்கே வேலை பார்க்கன்னு கேட்பீங்க. ஆனால் வந்து எனக்கு வேறு ஆப்ஷனில் வழி இல்லை. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷன் இருக்குல்ல, அது மாதிரி நமக்கும் ஒரு சுச்சுவேஷன். அதனால தான் வந்து இங்கேருந்து குப்பை கொட்டிகிட்டு இருக்கேன். இல்லைனா நான்லாம் இங்கே இருக்க மாட்டேன். இங்கே நான் இந்த மாதிரி பார்க்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய ஆளும் கிடையவும் செய்யாது. வீட்டு சூழ்நிலையை பொறுத்து தான் நம்ம வந்து இங்கே வேலை பார்த்துட்ருக்கோம். ஓகே, நடக்கட்டும். மேக்ஸிமம் கம்பெனி வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள். டிரைவர் ஆட்டோ சரி தான், எதுனாலும் சரி தான், கம்பெனிக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு உங்களுக்கு நல்லது. டைம் டு டைம் வேலை, சாப்பாடு எல்லாமே ப்ராப்பராக கிடைக்கும். இங்கே சாப்பாடாக வந்து டைம் கிடையாது, ஒன்றும் டைம் கிடையாது. நான் எனக்கு காலையில் சாப்பிட ஒரு மணி பத்து மணி ஆக போகுது, என்ன சாப்பிட இல்லை, ஒரே டீ மட்டும் தான் குடிச்சிருக்கேன். இல்லை முடியல, உண்மையில சொல்ல போனால் முடியல. நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். காலையில் வந்து ஸ்கூல் டியூட்டி ஆரம்பிச்சாச்சு. நான் வந்து அஞ்சரைக்கு முழிச்சு ரெடியாக இருக்க. மணி ஆறே கால் ஆச்சு. எப்போவுமே ஆறு மணிக்கு வெளியே போ ஸ்கூலுக்கு போகணுன்ட்டு மெசேஜ் பண்ணுவாங்க. இன்றைக்கி ஆறே கால் தான் பண்ணாங்க. இதுதான் ஒரு கடுப்பாக இருக்கும். ஒரு டைம் ஆறு மணிக்கு, ஒரு டைம் ஆறே காலுக்கு. இது நமக்கு சரியாக இருக்கும் சில டைமு. ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நான் ஸ்கூல் டியூட்டி வந்து ரெடியாக ஆகியாச்சு. நேற்றுக்கு வந்து டியூட்டி முடியக்கு ஒன்றரை ஒன்றரை இல்லை ஒன்றரை மேலே ஆகிப்போச்சு, ஒன்றே முக்கால் கிட்ட ஆகிப்போச்சு. திரும்ப காலைல அஞ்சரைக்கு முழிச்சாச்சு. தூக்கமே இல்லை, ஒரு மாதிரி தலையெல்லாம் கேராக இருக்குது. இன்றைக்கி வர வேலைக்கிழமை, சரியாக வேலை இருக்கும், வச்சு செய்வாங்க எப்படின்னு தெரியும். எப்படி இது முடிச்சுட்டு எல்லோரும் இன்றைக்கி காலேஜ் போகிறாங்க, ஒரு பொண்ணு வேலைக்கும் போகும். பயங்கர அலைச்சல் இருக்குது. இதெல்லாம் முடிச்சு சாயங்காலம் வந்தால் திரும்ப சாயங்காலம் வச்சு அடிப்பாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக நம்மளை வச்சு செய்ய போகிறாங்க, அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. ஓகே, நம்ம வந்து ஒவ்வொன்றா சேனலில் பார்க்கலாம் என்ன நடக்கும் என்ன அதுன்ட்டு. வேலைக்கிழமை மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். மொதல் வேலையை வந்து முடிச்சுட்டு ரூம் போய்ட்டுருக்கேன். ஸ்கூல் வேலை முடிஞ்சு. ஸ்கூல் வேலை எப்போவுமே வந்து நான் வந்து விட்டா மட்டும் போதும், திரும்ப வந்து கூப்பிட போண்டாம். அது முன்னாடி வந்து ஏன்னா முன்னாடி எனக்கு ரொம்ப அதிகம் வேலை இருக்கும். கூப்பிடப்பட்ட டைம் வந்து பன்னெண்டு மணி நினைக்கிறேன், இந்த டைம் தான் ஸ்கூல் முடியும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து எனக்கு நான் போக மாட்டேன். அது யானிக்கு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு முன்னாடி இன்னும் அதிக வேலை இருக்குமா. இப்போ தான் எல்லாம் மெட்ரோவில் போகிறாங்க காலேஜுக்குலாம், முன்னாடி மெட்ரோவில் போக மாட்டாங்க. அப்போ நான் அந்த டைமில் வந்து நான் பிஸியாக இருப்பேன். நான் வந்து இவங்களை கூட அங்கே இங்கே கிடந்து அலைவேன். அதுக்காக வந்து கொண்டு விட்டால் மட்டும் போதும். நான் காலைல ஸ்கூலில் திரும்ப வந்து அவங்க வந்து வரும்போது அவங்க லோக்கல் வண்டியில் வந்து வந்துடுவாங்க. ஸ்கூல் வேன் கிடையாது, இந்த சாதாரணமாக ப்ரைவேட் பஸ் மாதிரி எடுத்து ஆட்கள் பிடிச்சி நம்ம வருவோம்ல, அந்த மாதிரிப்பட்ட ஒரு வண்டியில் வந்துடுவாங்க. ஓகே, இனி வந்து மணி கிட்ட ஆறரை ஆச்சு. இனி வந்து ஏழு மணிக்கு வந்து ஒரு பொண்ணு இப்போ காலேஜுக்கு போகும், மெட்ரோன்னு விடணும். வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் ரெடி ஆகணும். திரும்ப அங்கே போயிட்டு வரக்கே எப்படியும் ஒரு ஏழரை ஏழை முக்கால் ஆயிரம். வந்தோடனே அடுத்த பொண்ணு வேலை இருக்குது, எட்டு மணிக்கு அடுத்த வேலை இருக்குது. அடுத்த பொண்ணு மெட்ரோ ஸ்டேஷன் விடணும், காலேஜுக்கு போகும். ஏன்னா ரெண்டு பேரும் வேறு வேறு மெட்ரோ ஸ்டேஷனு. இதை முடிச்சோன்னா அந்த எட்டு மணிக்கு பொண்ணு மெட்ரோ போகும்ல, அந்த பொண்ணு கூட என்ன பொண்ணு வேலைக்கும் போகும். நேற்றையும் போச்சு, இந்த வாரம் ஃபுல்லாகவே போயிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி வந்து போகுதான்னு தெரில. போச்சுன்னா கொண்டு விட்டுட்டு ஆஃபீஸ் போகணும் விடக்கே டைம் ஆயிரும். எப்படியும் ஒரு ஒரு மணிக்கு மேலே ஆயிரும். ஏன்னா ஒலையெல்லாம் தாண்டி போகணும் இங்கேருந்து.
நாருக்கு வந்து நசீம் டிஸ்ட்ரிக்ட், நசீம்லேருந்து ஒலையாக தாண்டி போனாலே கொஞ்சம் வழி உண்டு. அது முடிச்சிட்டோம்னா வந்து திரும்ப ரிட்டன் ரூமுக்கு வரைக்கும் எப்படியும் ஒரு ஒரு பத்து மணி ஒன்பதே முக்கால் கிட்டலாம் ஆயிரும். திரும்ப வந்து என்ன செய்யுது, லைட்டாக படுத்தாலும் வந்து அடுத்து பதினொ பன்னெண்டு மணிக்கு அடுத்து போகணும், மெட்ரோ கொண்டு விடணும். திரும்ப விட்ட போனால் கூட போகணும். இந்த மாதிரி வேலை இன்னைக்கு பயங்கரமாக இருக்குது. நேற்றுக்கு வேறு வேலை முடிஞ்சது வந்து ஒன்றரையா ஒன்றே முக்கால் ஆச்சு. தொண்டை வேறு சரி கிடையாது, காய்ச்சல் வரும்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு வேறு வேலை ரொம்ப டைம் ஆச்சு முடியாதுக்கு. நான் படுக்கும்போதெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆகிட்டு நினைக்கிறேன். முடியல, கடுப்பாக இருக்குது. காலைல அஞ்சரைக்கு அஞ்சரைக்கு முடிச்சாச்சு கரெக்டாக. அதுவே பாதி பாதி டயர்டாக இருக்குது. முகம்லாம் பார்த்தாலும் தெரியும், ஒரு மாதிரி கண்ணெல்லாம் ஒரு மாதிரி சவ சவ இந்த காந்திட்டு இருக்குது, தலையெல்லாம் ஒரு மாதிரி கேராக இருக்குது. பார்ப்போம் என்ன செய்யுது, வேலை பார்த்தோன்னா ஆகணும். நம்ம லீவும் போட முடியாது, அதுதான் பெரிய பிரச்சனை. உடம்பு சரியில்லாம் கூட நம்ம வந்து வேலை பார்த்தா ஆகணும். இதான் வந்து வீட்டு டிரைவருக்கு வந்தால் உள்ள சுச்சுவேஷன். வீட்டு வீடியோ பார்க்குறவங்க வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது வீட்டு டிரைவருக்கு வர மாதிரி இருந்தால் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் முதல்ல. லீவுங்கிறது உங்களுக்கு கணக்கிலே கிடையாது. ஓகே, நான் வந்து வீட்டு பக்கம் நெருங்கியாச்சு. இனி இந்த ஃபோனுக்கு மெசேஜ் பண்ணி வெளியே வந்துட்டுனா கொண்டு காலேஜ் இந்த மெட்ரோ கொண்டு விட போகணும். பார்ப்போம், அடுத்த விட்டு நம்ம வந்து திரும்ப வீடியோவில் வந்து கண்டினியூ ஆகலாம். ரெண்டாவது வேலையை வந்து சிறப்பாக முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட ரூமுக்கு வந்துட்டேன். காலையில வந்து தொண்டை பயங்கர வலி, அதான் ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். வந்துட்டு ரூமுக்கு வந்தாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு. காரை பார்க் பண்ணிட்டு ரூம் போண்டி தான். மணி கரெக்டாக ஏழைகள் ஆச்சு. என்ன ஒரு முக்கால் மணிக்குள்ள அடுத்த வேலை இருக்குது, அடுத்த மெட்ரோ போகணும். அப்படியே வேலை தான் இன்னைக்கு ஃபுல்லாக. பாருங்கள், நம்ம என்னைக்கு வந்து ரொம்ப கடு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினைப்போமோ அன்னைக்கு வச்சு செய்வாங்க நம்மளை. இல்லை அப்படின்னா வந்து வேலையே இருக்காது. நேற்றுக்கெல்லாம் வந்து எப்போ வேலை முடிஞ்சுன்னா ஒரு ஒரு ஏழு மணி ஆறே முக்கால் அந்த டைம்லாம் வேலை முடிஞ்சு. அப்புறம் எனக்கு அதுக்கு மேலே யாருமே வேலைக்கு கூடவே இல்லை. நானும் வந்து வேலை முடிஞ்சுட்டு தூங்கிட்டேன். நான் உடனே தூங்க மாட்டேன், எப்போவுமே ஒரு பத்தே முக்கால் பதினொரு மணி தான் தூங்குவேன். அது வரைக்கும் நான் முடிச்சு தான் இருப்பேன். வேலை வந்து வரல நான் தூங்க மாட்டேன். ஒரு பத்தே முக்கால் டு பதினொரு மணிக்கு கரெக்டாக பதினொரு மணி தான் தூங்க ஆரம்பிச்சிருவேன். தூங்க போயிடுவேன். கரெக்டாக தூங்க போயாச்சு. பத்து பதினொன்று பத்துக்கு வந்து இந்த மாதிரி மெசேஜ் பண்ணி வந்துரு என்ன கூட வந்துன்னு சொல்லிட்டாங்க அந்த லொக்கேஷன் போட்டு. அப்போவே கடுப்பாச்சு. திரும்ப போயிட்டு வரும்போதே ரொம்ப டைம் ஆச்சு. டயர்டு, தொண்டெல்லாம் வலிக்கு, கிளைமேட் வேறு சேஞ்ச் ஆகுது. காலையிலே வந்து செல்சியஸ் எத்தனை இருபத்தொம்போது தான் இருக்குது, இருபத்தெட்டு இருக்குது. அது வேறு கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆகுதா, தொண்டை வேறு வலி, இருமுனா நெஞ்செல்லாம் அப்படியே வலிக்குது. சரி, ஒரு டீயை குடிச்சு கொஞ்சம் மனசை தேத்தும். ஓகே நண்பர்களே, நீ போய் ரூம் போயிட்டு ஏதாவது சாப்பிடணும், பசிக்குது. சாப்பிட்டு எடுத்துகிட்டு அடுத்து வந்து எட்டு மணிக்கு டியூட்டிக்கு வந்து போகணும். சாப்பிடக்கும் ஒன்றும் இல்லை, எனக்கு கடையே எல்லாம் பூட்டி கிடக்கு பக்கால எல்லாம். அப்போ தான் குப்பை சேவை வாங்கணும்னு பார்த்தேன், எல்லாம் போட்டு. நண்பர்களே, டைம் கரெக்டாக வந்து எட்டு பத்தாச்சு. நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் வந்து ஏழு மணிக்கு வேலை முடிச்சதுக்கப்புறம் எட்டு மணிக்கு வந்து வேலை இருக்குன்னு சொல்லிட்டு.
நான் வந்து இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் ஆகி போச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து எட்டு மணிக்கு வந்து காலேஜ் போகிற பொண்ணு வெளியே வந்துச்சு ஃபஸ்ட்டு. அப்போ நான் அதோடு முடிஞ்சுன்னு நினச்சேன். ஆனால் வந்து மாமாவும் இன்னொரு பொண்ணை வந்து ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு வந்துட்டாங்க. மொத்தம் மூணு பேர் வந்தாங்க. அதில் என்ன ஆச்சுன்னா ட்விஸ்ட் என்ன ஆச்சுன்னா மாமாவும் மாமாவோட இன்னொரு பொண்ணை வந்து ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிற மாதிரி ஆகி போச்சு. ஃபஸ்ட்டு அவங்கள கொண்டு ஆஸ்பத்திரி விட்டுட்டு அது பக்கம் தான் விட்டுட்டு திரும்ப அங்கேருந்து நேராக மெட்ரோவுக்கு வந்தேன். மெட்ரோவில் வந்து இந்த காலேஜ் போன பொண்ணு கொண்டு விட்டுட்டு நான் இப்போ ரிட்டன் ரூம் போகல, அந்த ஆஸ்பத்திரி போயிட்டுருக்கேன். இப்படி தான் வந்து வேலை இருக்கும். அதாவது வந்து என்ன நடக்கும்னு நமக்கே தெரியாது, நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. திடீர்னு நமக்கு வந்து வேலை எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வேலை, நம்ம எதுவுமே கணிக்க முடியாது. எப்போ என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே கணிக்க முடியாது. ஓகே, இது வந்து டியூட்டி வந்து மூணாவது வேலைன்னு நினச்சேன். ஆனால் மொத்தம் இப்போ நான் நாலு வேலை பார்த்தாச்சு காலையிலேருந்து இவ்வளோ நேரத்துக்குள்ளே. அதாவது அஞ்சரைலேருந்து இவ்வளோ நேரத்தில் வந்து நான் நாலு டியூட்டி பார்த்தாச்சு. மொதல் வேலை வந்து ஸ்கூல் டியூட்டி, அப்புறம் வந்து இந்த பொண்ணு காலேஜ் போச்சு, அப்புறம் வந்து ஆஸ்பத்திரி, திரும்ப வந்து மெட்ரோ. இப்போ திரும்ப நான் அந்த ஆஸ்பத்திரி தான் போயிட்டுருக்கேன். இது முடிச்சிட்டோன்னா அடுத்து வந்து ஒரு பொண்ணு ஆஃபீஸ் போகணுன்னு சொன்னல, அந்த பொண்ணு வந்து போகுதான்னு தெரில. இந்த டைமுக்கு நம்ம காரில் வரல, ஒரு அணக்கமும் காட்டலை. ஆனால் வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடிலாம் வந்து ஒம்பது மணிக்கே ஒம்பது அரை போலே போச்சு வேலைக்கு. ஸோ அந்த டைமில் போகுமா இல்லையான்னு தெரில. அது போகலைன்னா திரும்ப எனக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு தான் அடுத்த பொண்ணு காலேஜ் போகும். அந்த கேப்புக்குள்ளே வந்து இப்போ விட்ட பொண்ணுங்களாம் வந்து எப்போ வராங்க என்ன ஏதுன்னு கேட்கணும். கேட்டாங்க, கேட்டுட்டு டைம் பார்த்துட்டேன்னா அந்த டைமுக்கு போய் அவங்களாம் போய் கூப்பிட்டுட்டு வந்துடுவேன். பார்க்கலாம் இன்னைக்கு வந்து வேலைக்கிழமை எப்படி போகுதுன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து காலைல நான் முழிச்சதுலேருந்து நைட் நான் தூங்குறது வரைக்கும் நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம் என்ன நடக்கு, எவ்வளோ எத்தனை வேலை நான் பார்க்கேன், நான் எப்போ தூங்கேன். காலையிலே பார்த்தீங்கன்னா நான் அஞ்சரைக்கு முழிச்சாச்சு. நான் நைட்டு நான் இன்றைக்கி வேலைக்கிழமெல்லாம் நான் எப்போ தூங்குன்னு நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் வந்து வேலைக்கிழமை வந்து நமக்கு வரக்கூடிய சோதனைகள் ஹவுஸ் வேறு வந்தால். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும்னு நினைக்கிறேன். பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு திரும்ப நான் வந்து ரூமுக்கு போயிட்டு அப்புறம் அடுத்த வேலைக்கு வரும்போது நம்ம வந்து வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம் கைஸ், ஓகேங்களா? ஆஸ்பத்திரியிலேருந்து ஆட்கள்லாம் கூப்பிட்டு வந்தாச்சு ரூமுக்கு. டைம் வந்து கரெக்டாக எத்தனைனா இப்போ எட்டரை ஆச்சு. இன்னைக்கு காலைல எதுவுமே சாப்பிடலை, இன்னும் ஒரு டீ மட்டும் தான் குடிச்சது. அதான் சாப்பிடக்கு ஒரு குப்பூஸ் வாங்கிட்டு போயிட்டுருக்கேன் கடையிலேருந்து. தொட்டுக்க பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு கிரேவி இருக்குது, ரெண்டையும் வச்சு சாப்பிட்டுட்டு சரியான நெஞ்சு வலி, நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி பிடிக்கும், தொண்டை வலிக்கும், நெஞ்சு வலிக்கும். இதை சாப்பிட்டு போட்டு வந்து வசமாக என்ன செய்யணும்னா டேப்லெட் இருக்குது, அதை போட்டு படுக்க வேண்டியதான். கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு மணிக்கு ரெஸ்ட் எடுத்தால் தான் சரியாகும். அதுவுமே ரெஸ்ட்டு கிடைக்குமா எனக்கு தெரில. கிடைச்சா பாக்கியம், கிடைக்கலன்னா இதண்டா தலையாருன்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். குப்பூஸுக்கு வந்து தொட்டுக்க பார்த்தீங்கன்னா வந்து என்ன இருக்குன்னா உருளைக்கிழங்கு கிரேவி தெரியுதா?
லைட்டாக சூடு பண்ணி அடித்து நமுத்துற வேண்டியதான். எப்படி இருக்கோ தெரியாது. நேற்றுக்கு நைட் தான் வச்சேன். ஒரு மாதிரி இருந்து ஏதோ டூ சிக் லேட்டாலும் பசிக்கு சாப்பிட்லாம் அந்த மாதிரி. ஓகே, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு வந்து நான் கரெக்டாக சாப்பிட்லான்னே போனேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். நான் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு குப்பஸ்லாம் வாங்கிட்டு நேற்று நைட்டு வச்ச உருளைக்கிழங்கு கிரேவி வச்சு சாப்பிடலான்னு சொல்லிட்டு கரெக்டாக எல்லாம் போட்டு வச்சிருக்கோம். போடலை, கிட்டத்தட்ட எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அப்போ ஒரு பொண்ணு மெசேஜ் போடுது, கரெக்டாக எட்டே முக்கால் கிட்ட எட்டு நாற்பத்தி நாலு நினைக்கிறேன், ஒரு ஒன் ஹவருக்கு பின்னாடி மெசேஜ் பண்ணி வெளியவா நான் வேலைக்கு போகணுன்ட்டு. அப்படியே எரிச்ச எரிச்சலாக வந்து, ஏன்னா பாருங்க இன்னைக்கு வந்து வேலைக்கிழமையா, இத்தனை நாள் அந்த பொண்ணு வந்து நான் நான் தான் கொண்டு விடுவேன் காலைல கொண்டு, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் வந்து டைம் வந்துட்டு மட்டும் சொல்லாது. வேறு எல்லா பொண்ணுங்களும் வந்து டைம் காட்ட சொல்லும். நான் வந்து நான் கேட்பேன், இந்த பொண்ணை நான் கேட்க மாட்டேன். கேட்டாலுமே வந்து கரெக்டான டைம் சொல்லாது. சில டைமு மேக்ஸிமம் எட்டு மணிக்கு போவோம், இல்லை ஒரு ஏழரை டு எட்டுக்குள்ளே தான் போவோம் வேலைக்கு. ஒரு நாள் மட்டும் தான் வந்து இந்த வாரத்தில் ஒரு ஒன்பது அரைக்கா ஒன்பது காலுக்கு என்ன போச்சு சரிங்களா. நான் அப்போ இன்னைக்கு வந்து ஆஸ்பத்திரி வேலை முடிச்சுட்டு நேராக ரூமுக்கு வந்துட்டு குப்பஸ்லாம் வாங்கி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு போகும்போது அந்த பொண்ணு கிட்ட மெசேஜ் கொடுத்து இந்த மாதிரி வெளியே வா அப்படின்ட்டு. லாஸ்ட்டில் பார்த்தா அந்த பொண்ணுக்கு வேலைக்கு கொண்டு விட மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ விட்டுட்டு ரிட்டன் ரூம் போயிட்டுருக்கேன். இன்னைக்கு வந்து வேலைக்கிழமைல இந்த வாரம் ஃபுல்லாக வந்து நான் வந்து காலைல கொண்டு விட்டேன். ஆனால் வந்து சாயங்காலம் வரும்போது ஃபுல்லாக வந்து மெட்ரோ பிடிச்சாங்க வரும் அந்த பொண்ணு. மற்ற நாள்லாம் வந்து நமக்கு பிரச்சனை இல்லை. அதாவது நான் மேக்ஸிமம் கூட போனால் கூட நமக்கு வந்து ஒரு ஏழு மணிக்கெலாம் நமக்கு வந்து வேலை ஓரளவு ஒரு நெருங்கி முடிஞ்சிடும். இன்னைக்கு வந்து எப்படி பார்த்தாலும் நான் தூங்குறதுக்கு ஒன்றரை மேலே கண்டிப்பாக ஆகும். அதில் மாற்றமே மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா வேலை இல்லைன்னா கூட நான் அப்போ தான் தூங்குவேன். ஏன்னா இவங்க வந்து நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க வேலை இல்லை நீ தூங்குன்னு சொல்ல மாட்டாங்க. நான் ஒன்றரை வரைக்கும் முழிச்சே இருப்பேன். எங்கேயாச்சும் போவாங்களா போக மாட்டாங்களா என்ன ஏதுன்ட்டு ஒன்றரை வரைக்கும் அப்படியே முழிச்சிருப்பேன். இன்னைக்கு வேணா பாருங்க, இத்தனை காலிலேருந்து நான் இப்படி இருந்து லோ லோ லோன்னு அலைஞ்சிருக்கேன் பாருங்க. தொண்டை வர கட்டி போச்சு. நான் அந்த சாப்பிட்டு ரெண்டு டேப்லெட் போடணும்னு நினச்சேன், அதுவும் முடியல. தொண்டை வேற கட்டி போச்சு. எப்படியும் காய்ச்சல் வந்துடும் நைட்டு தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு வேற பாருங்க, கண்டிப்பாக சொல்ல எனக்கு தெரிஞ்ச மேக்ஸிமம் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் இன்னைக்கு சாயங்காலம் இந்த பொண்ணு நான் தான் கூட வரேன் இருக்கும். வேணா பாருங்க, ஏன்னா நம்ம நேரம் அப்படி தான் இருக்கும். எப்போவுமே நமக்கு வந்து அன்லக்கி தான். ஏன்னா வந்து ச காலைல கூட கொண்டு விட்டுரும் போது டிராஃபிக் இருக்காது. சாயங்காலம் பாருங்க சரியான டிராஃபிக்காக இருக்கும். வரும்போதும் ஒரு ஒன்னேகால் மணிக்கூர் ஆகும். போ ரிட்டர்ன் இங்கேருந்து போகும்போது ஒன்றரை மணிக்கு குறையாம ஆகும். இன்னைக்கு வியாழக்கிழமை என் கதை இதுதான். எப்படி போகணும்னு பார்ப்போம் பார்ப்போம். இன்னொரு கை நம்மளாம் பார்த்துரும். காலைல அஞ்சரைக்கு முடிச்சு கண்டினியூ நான் வந்து வேலை பார்த்தா இருக்கேன். மணி ஒன்பதே முக்கால் ஆச்சு. இனி ரூமு போன பிறகு ரெஸ்ட் கிடையாது. இனி பன்னெண்டு மணிக்கு ஒரு பொண்ணு காலேஜ் கொண்டு விடணும் மெட்ரோவில் கொண்டு. திரும்ப அந்த பொண்ணு எப்போ வரணும்னு தெரியாது. ஆல்ரெடி ரெண்டு பொண்ணு கொண்டு மெட்ரோவில் விட்டுருக்கேன். அந்த பொண்ணில் ஒரு பொண்ணு வந்து ஆறு மணிக்கு வரும் சாயங்காலம், ஒரு பொண்ணு வந்து ரெண்டு மணிக்கு வரணும்னு மெசேஜ் போட்டிருக்கு. இந்த பொண்ணு இப்போ நான் விட்டு வரல ஆஃபீஸில் உண்டு. இந்த பொண்ணு வேலை முடியாது மேக்ஸிமம் நாலு மணி தான். அதனால இன்னைக்கு வந்து தீவிரமாட்டு வேலை இருக்கும். என்ன பாருங்கள், நம்ம வந்து வீடியோவில் கண்டினியூ பண்ணி ஓனாக பார்க்கலாம். வேலைக்கிழமை இதுதான் நம்மளோட நிலமை. உண்மை சொல்லப்போனால் இதுதான். நான் எதுவுமே உங்கள்கிட்ட மறைக்கல, நான் அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். இது எனக்கு வந்து அஞ்சாவது வேலை, எனக்கு ஆறாவது வேலை கா வெயிட்டிங்கில் இருக்குது. ஒன்று நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேன். இன்றைக்கி நான் எப்போ தூங்கணும் மட்டும் பாருங்கள். காலையிலே முழிச்சு நான் எப்போ தூங்கணும்னு பாருங்கள். பாரபட்சம் மனசாட்சி எதுவும் பார்க்கவே மாட்டாங்க.
அதனால தான் நான் வந்து சில டைம் நினைப்பேன், இந்த வீட்டு வேலைக்கு வரக்கூடாது, கம்பெனி வேலைக்கு தான் வந்து போகணும். ஏன்னா கம்பேர் பண்ணும்போது என்கிட்ட கிட்ட வீட்டு வேலையை விட கம்பெனி கம்பெனி வேலை தான் வந்து பெஸ்ட்டு கைஸ். உண்மையில அதுதான் பெஸ்ட்டு. அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க, அப்போ நீ ஏன்டா இங்கே வேலை பார்க்கன்னு கேட்பீங்க. ஆனால் வந்து எனக்கு வேறு ஆப்ஷனில் வழி இல்லை. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷன் இருக்குல்ல, அது மாதிரி நமக்கும் ஒரு சுச்சுவேஷன். அதனால தான் வந்து இங்கேருந்து குப்பை கொட்டிகிட்டு இருக்கேன். இல்லைனா நான்லாம் இங்கே இருக்க மாட்டேன். இங்கே நான் இந்த மாதிரி பார்க்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய ஆளும் கிடையவும் செய்யாது. வீட்டு சூழ்நிலையை பொறுத்து தான் நம்ம வந்து இங்கே வேலை பார்த்துட்ருக்கோம். ஓகே, நடக்கட்டும். சரி கைஸ், ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து அடுத்து பார்க்கல என்ன அதுன்ட்டு. ஓகேங்களா? முடியல, உண்மையில போனால் முடியல. கம்பெனியில் வேலை பார்த்தா கூட நம்ம அட்லீஸ்ட் ஒரு லீவ் ஆச்சும் போடலாம். ஆனால் இங்கே வந்து லீவும் போட முடியாது, எதுவும் போட முடியாது. என்ன ஒன்று நல்ல சவுதினால தான் நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கேன் எங்கள் வீட்டில், இந்த வீட்டில். ஏன்னா டெய்லியும் கூட இப்படி வேலை இருக்காது. என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம வந்து இருக்கும்போது அதை வந்து நம்ம மேனேஜ் பண்ணி போய்க்க வேண்டியதான். அதனால தான் நான் இப்போ வரைக்கும் இங்கே வேலை பார்க்க, எல்லாம் வந்து பார்க்க மாட்டேன். அதனால் வந்து மேக்ஸிமம் கம்பெனி வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள். டிரைவர் ஆட்டோ சரி தான், எதுனாலும் சரி தான், கம்பெனிக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு உங்களுக்கு நல்லது. டைம் டு டைம் வேலை, சாப்பாடு எல்லாமே ப்ராப்பராக கிடைக்கும். இங்கே சாப்பாடாக வந்து டைம் கிடையாது, ஒன்றும் டைம் கிடையாது. நான் எனக்கு காலையில் சாப்பிட ஒரு மணி பத்து மணி ஆக போகுது, என்ன சாப்பிட இல்லை, ஒரே ஒரு டீ மட்டும் தான் குடிச்சிருக்கேன். சரி கைஸ், ஓகே, நம்ம வந்து அடுத்தது உள்ள வேலைகளை வந்து போகும்போது நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். நண்பர்களே, டியூட்டி என்ன ஆறு மதியானம் சொன்னால பன்னெண்டு மணிக்கு ஒரு பொண்ணு காலேஜ் போன்ட்டு, அந்த பொண்ணு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வந்து லேட் ஆகிட்டு டைம் வந்து கரெக்டாக இப்போ பன்னெண்டே கால் ஆச்சு. தெரியுதா? பன்னெண்டே கால் ஆச்சு. இதை கொண்டு மெட்ரோ விட்டுட்டு திரும்ப ரூமுக்கு வர வேண்டியதான். வந்து கொஞ்சம் சமையல் வேலை இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். மதியானம் சாப்பிடல இன்னும். நான் அப்போ வந்துட்டு அப்புறம் தான் வந்து சாப்பிட்டேன். அந்த குப்பை எடுத்து கிரேவி வச்சு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் தூக்கத்தை போட்டேன். ஒரு ஒன்றரை மணிக்கு கொஞ்சம் தூக்கத்தை போட்டேன். இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு. ஒரு மாத்திரையும் போட்டு படுத்தேன், கொஞ்சம் பரவாயில்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் தொண்டை சின்ன கரகரப்பு இருக்குது. இனி இந்த வேலையை முடிச்சுட்டு வந்து சமைச்சிட்டு சாப்பிடணும். சாப்பிட்டு எடுத்துகிட்டு திரும்ப ரெண்டு மணிக்கு ஒரு பொண்ணு வரோம், காலேஜ்லேருந்து வரோம் மெட்ரோவில், அதை போய் கூப்பிட போகணும். அதுக்கப்புறம் இப்போ போகிற பொண்ணும் ஒரு பொண்ணு ஆஃபீஸில் இருக்குது, இன்னொரு பொண்ணு சாயங்காலம் ஆறு மணிக்கு வர மெட்ரோவில். இந்த மாதிரி மூணு பேரும் எடுத்துகிட்டு தான் எனக்கு வேலை முடியும். இப்போ அந்த ஒலையா பக்கம் பெண் தான் ஒரு சின்ன கொஸ்டின் மார்க்கில் இருக்குது. மெட்ரோ பிடிச்சி வருதா இல்லை நான் தான் கூட போகணுமான்னு தெரில. மெட்ரோ பிடிச்சி வந்தால் கொஞ்சம் நல்லது, இல்லை நான் தான் போனால் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். அதில் என்ன வேலை கிளம்ப பார்த்தீங்களா, ஏன்னா நைட்டு வேலை வச்சு எப்படியும் இருக்குவாங்க, அதுதான் பிரச்சனை. ஓகே, பார்க்கலாம் கைஸ். நன்றி நண்பர்களே. கார் எப்படி இருக்குது? டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? இது ஆக்சுவலாக என் கார் கிடையாது, என் வீட்டில் உள்ள பையனோட காரு. கொஞ்சம் பழைய மாடல் கார் தான், ஹுண்டாயில் எலன்ட்ரான்னு சொல்கிற ஒரு மாடல் காரு. இப்போ வந்து நான் வந்து அவன் வந்து என் அந்த பையன் வந்து என் கார் எடுத்துகிட்டு எங்கேயோ ட்ரிப்பு போயிட்டான். அவன் சொல்லியிருந்தான், நான் வந்து உன் கார் எடுத்துகிட்டு வெளியே போகிறேன், கார்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டான். அப்போவே நினச்சேன், அப்போ வந்து இந்த கார் தான் நம்ம கைக்கு வரவுன்ட்டு. இது கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது. மொக்கையானா என் காரோட கொஞ்சம் பழைய மாடல் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கரெக்டாக மணி மூன்றரை ஆச்சு. மெட்ரோ ஸ்டேஷன் போயிட்டுருக்கேன். இப்போ ஒரு பொண்ணு காலேஜ் விட்டு காலேஜ் மொத்தம் மூணு பொண்ணுங்க போயிருக்கு. அதில் ஒரு பொண்ணு இப்போ மெட்ரோ வருது. அதை திரும்ப கூப்பிட்டுட்டு ரிட்டன் ரூமுக்கு வரணும். இன்னும் சாப்பிடல. கரெக்டாக சமையல் வேலை முடிக்கவும் மெசேஜ் பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து நான் பக்கத்தில் மெட்ரோ வந்திருக்கேன் வந்து கூப்பிடவான்ட்டு. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கேன். இந்த பொண்ணை கூப்பிட்டு வந்தேன்னா அடுத்து இந்த ரெண்டு பொண்ணுங்க காலேஜ் போயிருக்கு. அந்த பொண்ணுங்க வந்து எப்போ வரேன்னு தெரில, டைம் தெரில. அதுக்கடுத்து ஒரு பொண்ணு ஆஃபீஸ் போச்சுல, அந்த பொண்ணை வந்து நல்ல வேலை இன்னைக்கு வந்து நான் கூட போகிற மாதிரி இல்லை. அந்த பொண்ணு மெட்ரோ பிடிச்சி நான் வாரேன்னு சொல்லிட்டு, அதனால ஒரு வகையில் வந்து நல்ல விஷயம். அந்த பொண்ணை நினச்சி நான் வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். வேறு எதுவுமே இல்லை இன்னைக்கு. ஏன்னா காலையில் வந்து பயங்கர வேலை. என்ன மதியானம் சாப்பாடு சாப்பிடல. மணி வந்து இப்போவுமே ரெண்டரை ஆயாச்சு. இனி ஆனால் ஆனால் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சமையல் பண்ணி பக்காவாக முடிச்சிட்டேன். அவரைக்காய் கூட்டு சாம்பார் சோறெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த வேலை முடிஞ்சுன்னா போய் சாப்பிட்ற வேண்டியதான். அதான் மொதல் வேலை. சரிங்களா? ஓகே நண்பர்களே, நம்ம வந்து அடுத்த நெக்ஸ்ட் நமக்கு எனக்கு இன்னும் மூணு வேலைகள் இருக்குது. மூணு வேலை நம்ம வந்து ஒன்னாட்டு பார்க்கலாம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஆறாவது வேலை ஏழாவது வேலைன்னு நினைக்கிறேன். கைஸ் டைம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக அஞ்சரை ஆச்சு. தொண்டை வலி வேறு நிற்கல கைஸ், ரொம்ப வலிக்குது. அதிகமாகிட்டு சவுண்ட் போட்டு பேச முடியல. எனக்கு தெரிஞ்சு இதான் எனக்கு கடைசி வேலை நினைக்கிறேன். மெட்ரோவுக்கு போகிறேன், இப்போ போயிட்டுருக்கேன். அந்த ஆஃபீஸ் போன பொண்ணும் ரெண்டு பொண்ணும் காலேஜ் போச்சு. அந்த ரெண்டு மூணு பொண்ணுங்களும் சேர்ந்து வந்திருக்கு ஒரே ஸ்டேஷனுக்கு. போனால் போய் கூப்பிட்டு வந்துடணும், அவ்வளோதான் வேலை. இதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் முன்னாடி ஒரு சின்ன வேலைக்கு டியூட்டி இருந்து என் மாமா வந்து வெளியே போச்சு, ஒரு காவா போடுவாங்க அதுக்கு. அப்போ என்கிட்ட கேட்டாங்க, நீ வந்து தூங்குனியா நேற்றுக்கு அப்படின்னா. அப்போ நான் ஏன்னு கேட்டேன், இல்லை நீ வந்து நேற்றுக்கு வேலை முடிஞ்சதே வந்து எனக்கு ரெண்டு மணிலாம் ஆயிட்டல, திரும்ப காலைல வந்து அஞ்சரைக்கே முடிச்சா அப்படியே கண்டினியூ வேலை பார்த்துட்டு இருந்திருக்கா, அதனால போய் தூங்கு அப்படின்னாங்க. எனக்கே எனக்கே ஆச்சரியமாட்டு இருந்த சொல்ல போனால். அதான் இந்த டியூட்டியை முடிச்சுட்டு இந்த பொண்ணுகளை கொண்டு வீட்டை விட்டுனா நீ வந்து சா காச்சாய் வந்து அவங்ககிட்ட கொடுத்துரு கொடுத்துட்டு நீ ரெஸ்ட் எடுத்துக்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அது அப்படியே நீடிக்குமான்னு தெரில. கால் நாளைக்கு தான் வேலை ஆகுமான்னு தெரியாது. ஒரு நாள் நைட்டு வெளியே போனால் கூப்பிடுவாங்களே இருக்கும், எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் வந்து போன்னு சொன்னாங்க. சரி ஓகே நானும் பாக்கியம்னு நினச்சிட்டு இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டட் போயிட்டுருக்கேன். இனி வந்து டேப்லெட்டு போடணும். அவங்க கூட கேட்டிருக்கேன், எனக்கு தொண்டை வலிக்கு காய்ச்சல் வர்றதுக்கு கொஞ்சம் மாத்திரை தாங்கன்னு கேட்டிருக்கேன். தந்தாங்கன்னா போய் ரூமில் போயிட்டு போட்டுட்டு இந்த வீடியோலாம் எடிட் பண்ணிட்டு தம்ப்நெயில் கிம்லைன் எல்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு அந்தால வந்து படுத்து வரைங்க வேண்டியதான். இதுக்கு மேலே வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். வேலை இருந்துச்சா நம்ம வந்து வீடியோ கண்டினியூ பண்ணலாம். அப்படி வேலை இல்லைன்னா நம்ம இந்த வீடியோ முடிக்கலாம் கைஸ். ஓகேங்களா? எல்லாம் சேஃபாக இருங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னைக்கு வந்து காலையிலேருந்து எப்படி எனக்கு வேலை நடந்து எல்லாம் நான் ஒன்று விடாமல் தெளிவாக அப்படியே வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இன்னைக்குள்ள டாப்பிக்கே அதுதான். காலைல முழிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் வந்து என்ன நடக்கும் இதை வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. என்ன சாப்பிட்றது மட்டும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. சாப்பாடு ஒன்றும் இல்லை. காலைல வந்து குப்பூசம் சாப்பிட்டேன். நீங்கள் நான் உங்களோட வீடியோ வீடியோவில் காமிச்சிருப்பேன். மதியம் வந்து சாம்பார் சோறு அவரைக்காய் கூட்டி இவ்வளோ தான், வேறு ஒன்றும் இல்லை. நைட்டுக்கு வந்து நான் முழிச்சிருந்தா ஏதாச்சும் சாப்பிடுவேன், இல்லைன்னா அப்படியே படுத்துட வேண்டியதான். ஓகே, எல்லோரும் சேஃபாக இருங்க. Tata, bye bye, see you. மீண்டும் நாளைக்கு ஒரு நல்ல கருத்தோடு நான் வாரேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி அம்மா, நன்றி, வணக்கம் கைஸ், பை பாய்.